இல்ல, அதுதான் அவங்க கூட்டினா இங்கேயும் கூடும்னு சொல்றாங்க.
அங்க பக்கத்துல பக்கத்து மாநிலத்துல கூடுச்சுன்னா இங்க கூடும் நான் சொல்றேன்.
மீனவ வாய்ஸ்
பாஜக அல்லாத மாநிலங்களை வந்து நெருக்கடி கொடுக்க வந்து அந்த மக்கள் தொகை அடிப்படையில் கொண்டு வராங்க அப்படின்னு முதலமைச்சர் முதல்வர்
அப்படி ஒரு குற்றச்சாட்டு, அப்படி ஒண்ணு தெளிவா சொல்லலையே.
இவங்களா வந்து
குற்றச்சாட்டு அவ்வளவுதான், அதை நிவர்த்தி செய்யணும், அவ்வளவுதான். அது குற்றச்சாட்டு யார் வேணாலும் பழி போடலாம்ல, அது தவறு. குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது, உண்மையா இருந்தா சொல்லுங்க.
தமிழ்நாட்டுல திமுகவை தவிர மற்ற கட்சி கூட்டம் நடத்தினா அதை தடை பண்றாங்களா? அதனுடைய உங்களுடைய கண்டனம்?
இல்ல, அந்த மாதிரி எல்லாம் ஒரு வாய்ப்புகள் இல்ல, தடை பண்ண முடியாது.
நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இங்க ஏதாவது ஒண்ணு உதாரணம் சொல்லுங்க.
உங்க கட்சிக்கே ஒரு தடை விதிச்சிருக்காங்களே,
என்ன
கொடிகள் கட்ட
அனுமதி கொடி நடக்கூடாது, போஸ்ட் ஓட்டக்கூடாது.
கொடி கட்டக்கூடாது, கொடி கட்டக்கூடாது.
ஆனா அவங்க மட்டும் ஓட்டுறாங்கல்ல.
அதாவது தடை என்பது ஒரு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? கொடிகளை எல்லாம் அகற்ற வேண்டும், அகற்றினால் சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க.
பொது இடங்கள்.
ஆமா, பொது இடங்கள்ல. இதை முதல்ல திமுக நடைமுறைப்படுத்துச்சுன்னா எங்கிட்ட கேளுங்க. அவங்க இப்ப நான் வரும்போது பார்த்தேன், பொது இடத்துல பெரிய பெரிய கொடி பறந்துகிட்டு இருக்கு. நீதிமன்றத்தை அவமதிப்பது மதிக்காது யாரு?
மதிக்கவங்க.
Ruling party. அவங்க மதிக்கட்டும், அதுக்கப்புறம் எங்களை கேளுங்க.
அந்த பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் அறிக்கையை விட்டிருக்காங்க, பொது இடங்களை எங்கெல்லாம் கொடி கம்பம் இருக்கோ அதெல்லாம் அகற்றுங்கன்னு சொல்லி
அறிக்கை அறிக்கையா இருக்கு, நான் சொல்ற மாதிரி சொல்லுவேன், நீ கேட்காதுன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. நான் சொல்ற மாதிரி சொல்லுவேன், நீ யாரும் கேட்காதங்க.
தலைவர் தீர்மானங்கள் ஒண்ணு முக்கியமானது சொல்லுங்க.
சட்டமா போட சொல்லுங்க, சட்டமா போட சொல்லுங்க. இப்ப சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்குங்களா?
முக்கியமான தீர்மானங்கள் 2 மாதம் வாசிங்க.
மொத்தம் எத்தனை தீர்மானம் இல்ல முக்கியமான தீர்மானம்?
மொத்தம் எத்தனை தீர்மானங்கள் அது வாசிக்கப்படும் சொல்லுவாங்க.
கொஞ்சம் சவுண்டாக.
தலைப்பா இருக்கு, அது மட்டும் வாசி. தலைப்பு மட்டும் வாசி.
தலைப்பு
பட்டியல் வெளியேற்றம் இருக்கு,
இதான்
அது ஃபர்ஸ்ட் வந்து அது முடியாது.
தலைப்பு மட்டும். பட்டியல் வெளியேற்றம், அது பட்டியல் வெளியேற்றம் மட்டும் ஒரு தீர்மானம்.
மொத்தம் 30 தீர்மானம்.
மொத்தம் வந்து 30 தீர்மானம், சரிங்களா? அது இப்ப நான் பத்திரிகை செய்தி கொடுத்துட்றேன். ஒன்னே ஒண்ணு மட்டும் வாசிக்கிறேன். மானுட சமத்துவத்திற்கான பாதையை உருவாக்கும் தேவேந்திர குல வேளாளர்களின் எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியேற்ற கோரிக்கை குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. எஸ்சிலிருந்து வெளியில போறோம், இது முக்கிய தீர்மானம். அதான் நிறைய தீர்மானங்கள் இருக்கு, நாங்க பத்திரிகை செய்தி
கழக பொதுச் செயலாளர் 2 சொல்லலாமே.
நீ சொல்லு, நீ சொல்லு,
நீங்களே சொல்லுங்க.
இல்ல பொதுச் செயலாளர் சொல்லுங்க. பொதுச் செயலாளர் சொல்லு.
இது எல்லாமே தலைப்பாக சொல்லுங்க. சொல்லுங்க.
சாதி
சாதிவாரிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் சமத்துவ முன்னெடுப்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. கல்வி மற்றும் மும்மொழி கொள்கை குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மக்களவை தொகுதி மற்றும் சட்டமன்ற மறுசீரமைப்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தமிழக மீனவர்கள் பாதுகாப்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது மற்றும் ஏனைய தீர்மானங்கள் இன்று நிறைவேற்றப்படுகிறது.
எலாபரேட்டா தீர்மானம் இருக்குது, விளக்கமா இருக்குது.
லாஸ்டா தமிழ்நாட்டுல வந்து 5 முனை தேர்தலை வந்து எப்படி பாக்குறீங்க போட்டியை?
இப்படி 5 மணி தேர்தல்?
இல்ல, இப்ப 2026ல வந்து 5 முனை போட்டி அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசியிருக்காரு. ஏன்னா இப்ப இதுவரை இந்தியா வந்து இது மாதிரி ஒரு தேர்தலை சந்திச்சது இல்லை,
5 முனை போட்டி நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, குறையும்.
அது குறையுன்றீங்க.
5 முனை போட்டி இல்லை.
என்டிஏ கூட்டணியை வந்து
வழக்கத்தை விட இந்த தேர்தல் எப்படி இருக்கு நினைக்கிறேன்?
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும், பாருங்க, தேர்தலை பார்ப்போம், நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கிறேன்.
2026
ஆனா என்டிஏ கூட்டணியை வலுப்படுறதுக்காக என்ன நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா
என்டிஏ கூட்டணி வந்து தலைமை வந்து பிஜேபி அரசு, கரெக்டா? அவங்க தான் என்டிஏ அலைன்ஸ். இப்ப தமிழ்நாட்டுடைய தலைவர் யார் என்பதை அவங்க தான் முடிவு எடுப்பாங்க. அதன் அடிப்படையில் நாங்க என்டிஏ அலைன்ஸ்ல நாங்க சேர்ந்து பயணிப்போம். இதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற நிலைப்பாடு.
2026 தேர்தலில் என்டிஏ கூட்டணி தான்.
அது சொல்ல முடியாது, தேர்தல் காலகட்டத்தில் தான் சொல்ல முடியும். இந்த சூழ்நிலை சொல்ல முடியாது.
இன்னும் 8 மாசம் தான் இருக்கு.
இப்ப நான் வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கேன்.
இன்னும் 8 மாசம் தானே இருக்கு.
8 மாசம் இருக்கட்டும், 3 மாசத்துக்கு கடைசி காலகட்டத்தில் நிர்ணயம் பண்றதான அரசியல். இந்த கடைசி காலகட்டத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு இந்த மாதிரி பொதுக்குழு கூட்டி செயற்குழு கூட்டி அதனை முடிவெடுத்து நாங்கள் தெளிவா சொல்வோம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக வரணும்னு எதிர்பார்க்கறீங்களா? தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக மீண்டும் வரணும்னு எதிர்பார்க்கறீங்க?
எல்லாரும் கூட்டணி சேர்ந்தா நல்லது தானே.
நிச்சயமாக வரும்.
தமிழக முதலமைச்சர் வன்கொடுமை சட்டம் குறைஞ்சிருக்குன்னு நேற்று அறிவிக்க வந்திருக்காரு. அதை பத்தி உங்களுடைய
அறிக்கை அறிக்கையா தான் இருக்குது. இது வரைக்கும் எல்லாமே அறிக்கையில தான் போயிட்டு இருக்கு. நடைமுறைப்படுத்த எனக்கு தெரிஞ்சு இல்ல.
டெய்லி படுகொலை நடக்குது
எத்தனை படுகொலைகள் நடந்திருக்கு.
சார். 25வது ஆண்டை முன்னிட்டு மாநாடு.
எல்லோருக்கும் இன்றைய இப்தார் நிகழ்ச்சி நடைபெற்று இருக்கின்றது. சிறுபான்மை மக்களாகி இருக்கின்ற
ரம்ஜான்.
ரம்சான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் ரம்சான் தின வாழ்த்துக்கள் இஸ்லாம் சகோதரர்களுக்கு, சகோதரிகளுக்கு.
ஓகேண்ணா.
தமிழ் தேசிய.